இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எபிரேயர் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவசனம். ஏனைய தலைமை குருக்கள் செய்வது போல முதலில் தம்முடைய பாவங்களுக்காகவும் பின்னர் மக்களுடைய பாவங்களுக்காகவும் இவர் பலி செலுத்த தேவையில்லை. ஏனெனில் தம்மை தாமே பலியாக செலுத்தி இதை ஒரே ஒரு முறைக்குள் செய்து முடித்தார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித வின்சென்ட் பெரர் இடம் நமக்காக இயேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி மன்றாடிக் கொள்வோம். இறை இயேசுவின் அருளால் அனைவரும் நலமாக பூரண உடல் சுகத்தோடு இருக்க வேண்டுமாய் நம் Rosary Prayers குடும்பத்தாருக்காக அனுதினமும் தவறாமல் ஜெபிக்கின்றேன். இந்த தபசு காலத்தில் நாம் சிலுவையை குறித்து தியானிக்கின்றோம். பொதுவாகவே சிலுவையை பற்றிய சிந்திப்பதில், அதை பற்றி ஆராய்வது, அதன் ஆழங்களை பேசுவது என்பது சற்று சுருக்கென்றுதான் நமக்கு இருக்கும். நம் தவறுகளை சுட்டிக்காட்டும், இறுதி தீர்ப்புகளை வெளிப்படையாய் பேசும். ஆனால் நம் ஆன்மாவை அழிவிலிருந்து காக்க இவை நமக்கு மிக மிக அவசியம் நண்பர்களே. இஸ்ரவேல் ஜனங்கள் பாஸ்கா பண்டிகையை கொண்டாடினார்கள். அதற்காக ஆட்டுக்குட்டியை தேர்ந்தெடுக்கும் போது அது ஒரு வயது ஆட்டுக்குட்டியாய்தான் இருக்க வேண்டுமாம். உடம்பில் எந்த ஒரு காயமும் இல்லாததாய் இருக்க வேண்டும், தூய்மையானதாய் இருக்க வேண்டும். இதே முறைமைகள் தேவனுக்கு ஆராதனை செய்கிற தலைமை குருக்கள், ஆசாரியார்கள் அவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்பது பழைய ஏற்பாட்டின் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் கடைபிடிக்கச் சொன்னது. புதிய ஏற்பாட்டில் நமது பஸ்கா ஆட்டுக்குட்டி யார்? பழுதற்ற கரை திரை இல்லாத தேவ ஆட்டுக்குட்டியானவர் நம் இயேசு கிறிஸ்து, பாவமில்லாத பரிசுத்த செம்மறி. அவர் என்ன பலியை செலுத்தினார்? தன்னையே சிலுவையில் பலியாய் கொடுத்தார். அவர் சாதாரண தலைமை குருக்களை போன்றவர் அல்ல. இன்றைய வசனத்தை கேளுங்கள். ஏனைய தலைமை குருக்கள் செய்வது போல முதலில் தம்முடைய பாவங்களுக்காக பின்னர் மக்களுடைய பாவங்களுக்காக அவர் பலி செலுத்த என்ன இல்லை? தேவையில்லையாம். ஏன் தேவையில்லை? தம்மை தாமே பலியாக சிலுவையில் செலுத்தி இதை ஒரே ஒரு முறையாக செய்து முடித்தார் இயேசு.
ஆம், அவர்தான் நம் தலைமை குரு. இயேசு தூயவர், கபடற்றவர், மாசற்றவர், பாவிகளிடமிருந்து பிரித்து எடுக்கப்பட்டு வானங்களுக்கு மேலாக உயர்த்தப்பட்டவர். அவர் என்றென்றும் நிறைவுள்ளவரான தந்தையின் மகன், குருவாக ஏற்படுத்தப்பட்டார். ஆம், இயேசுவை அவரே நம்முடைய மேலான பலி. தன்னையே சிலுவை மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்கும் பலியை யாராலும் செய்ய முடியாது. அவருக்கு முடிவே கிடையாது. என்றென்றும் நிலைத்திருக்கின்றார் இயேசு. இன்று வரை தன் மக்களாகிய நமக்காக குருத்துவ பணியை செய்து வருகிறார். இயேசு வழியாக கடவுளிடம் வருபவரை முற்றும் காக்க, முழுமையாய் மீட்க அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக பரிந்து பேசவே என்றுமே உயிர் வாழ்கிறார். இன்று உங்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பியுங்கள். தன் தந்தையிடம் பரிந்து பேசி அவற்றை நிச்சயம் பெற்றுத் தருவார் உங்களுக்காக. ஜெபிக்கலாமா? இயேசுவே, குருக்களுக்கெல்லாம் மேலான தலைமை குருவே, எங்களுக்காக தந்தையின் வலப்புறம் அமர்ந்து பரிந்து பேசுபவரே, எங்களின் நிலைமை அது நீர் அறிவீர். எங்களுக்காக பரிந்து பேசி எங்கள் தேவைகளை வாய்க்கப் பண்ணும் ஜீவனுள்ள இயேசுவே, உம்மை மன்றாடி வணங்குகிறோம். ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.